வணக்கம் நண்பர்களே, இந்த நெல்லிக்காயை பார்த்தீங்களா? இந்த சின்ன பச்சை பழம்தான் நம்ம நாட்டுடைய மருந்துகளின் ராணி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இதில் மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்குது. ஒரு நெல்லிக்காயில் விட்டமின் சி மட்டும் இல்லை, நம்ம உடம்புக்கு தேவைப்படக்கூடிய பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நெல்லிக்காயுடைய 10 அற்புத நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதில் முதல் பாயிண்ட் வந்து என்னென்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நெல்லிக்காயில் விட்டமின் சி வந்து மிகுந்த அளவில் இருக்கிறனால நம்மளுக்கு இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணுறதுக்கு இது உதவியாக இருக்குது. மலேரியா, டைஃபாய்டு, சளி, இருமல் எல்லாத்தையுமே தடுக்க உதவக்கூடியது. ஏன்னா நம்மளுக்கு இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு மற்ற நோய்களுடைய தாக்கம் வந்து வந்தாலும் நம்மளால் தாங்கி கொள்கிற சக்தி நம்ம உடலுக்கு வந்து அதிக அளவில் இருக்க ஆரம்பிக்கும். ஸோ நெல்லிக்காயை நம்ம முடிஞ்சளவு தினமும் 2 நெல்லிக்காய் சாப்பிட்றது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக மழை காலத்தில் கொஞ்சம் தவிருங்க, ஏன்னா அது குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ வெயில் காலத்தில் நீங்கள் சாப்பிடலாம். மழை காலத்துலேயும் நான் நெல்லிக்காய் சாப்பிடணும்னு சில பேர் விரும்புவாங்க. அப்படி சாப்பிட்றதா இருந்தால் ஒரு நெல்லிக்காங்கிறது போதுமானது. மழை காலத்தில் சாப்பிட்றதும் உங்கள் உடலுக்கு வந்து ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கக்கூடும். ரெண்டாவது வந்து ஜீரண சக்தியை வந்து மேம்படுத்தக்கூடியது. நம்ம சாப்பிட்டதுக்கு பிறகு உங்கள் வயிறு கசகசன்னு அஜீரணம், வாயு பிரச்சனை இருக்கா? அப்போ நீங்கள் தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்து சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுடைய குடல் வந்து சுத்தமாகும், மலச்சிக்கல் வந்து நீங்கும். ஸோ வந்து நெல்லிக்காய் நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடியது. அடுத்து மூணாவது வந்து முடி வளர்ச்சிக்கு மிகவும் சிறந்தது இந்த நெல்லிக்காய். உங்களுக்கு முடி கொட்டுதா, தலைமுடி வந்து சைனிங்காக வேணுமா? அப்போ இதை நீங்கள் செய்யுங்க. நெல்லிக்காயை எண்ணெயில் போட்டு வேக வச்சு அந்த எண்ணெயை உங்கள் முடிக்கு தடவிட்டு வாங்க. உங்கள் முடி வந்து வேருக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும். ஸோ உங்கள் முடி வந்து நல்ல வலிமையாகவும் ஸ்ட்ராங்காகவும் வளர ஆரம்பிக்கும். உங்கள் முடி உதிர்தலும் நிற்க ஆரம்பிக்கும். நாலாவது, உங்களுடைய முகத்தையும் சரி உங்கள் உடலில் உள்ள தோலையும் சரி பளபளக்க வைக்கும். நெல்லிக்காயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் தோல்களுக்கு புதிய உயிரை கொடுக்கும். கருமை நீங்கும், பருக்கள் எல்லாம் மறைஞ்சு போகும், கன்னங்களில் இருக்கக்கூடிய அந்த கரும் புள்ளிகள் எல்லாம் அகல செய்யும். உங்களுக்கு ஒரு பிரகாசமான தோல் கிடைக்க ஆரம்பிக்கும். அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா, ரத்தத்தை சுத்திகரிக்க செய்யும், கல்லீரலை சுத்தம் செய்யும் இந்த நெல்லிக்காய். நெல்லிக்காய் நம்ம உடம்புல உள்ள விஷ பொருட்களை எல்லாத்தையும் வெளியேற்ற செய்யும். கல்லீரலுக்கு ஒரு நல்ல டீடாக்ஸ் மாதிரி வேலை செய்யும். உங்கள் உடம்பு ஃப்ரெஷ்ஷாக ஆறதுக்கு இந்த நெல்லிக்காய் பயனுள்ளதாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் சிறந்த ஒரு மருந்துனா அது நெல்லிக்காய் தான். நெல்லிக்காய் இன்சுலின் அளவை சீராக்க செய்யும். இது சர்க்கரை அதிகமாக இருக்கிறவங்க நெல்லிக்காயை தினமும் எடுத்துக்கிட்டால் பிளட் சுகர் லெவல் கண்டிப்பாக பேலன்ஸ் ஆகும்.
ஏழாவது பாயிண்ட் என்னன்னா, கண்களுக்கு இது மிகவும் சிறந்த ஒரு பாதுகாப்பை அளிக்கும். நெல்லிக்காயில விட்டமின் ஏ வந்து இருக்கிறதுனால இது கண் பார்வையை பாதுகாக்குது. அதாவது மாலைக்கண் நோயை சரி செய்து கண் சுழற்சி பிரச்சனையை கூட இது குறைக்க செய்யுது. ஸோ நெல்லிக்காயை நீங்கள் தினமும் சாப்பிடலாம். எட்டாவது பாயிண்ட் வந்து ஹார்மோன்களை சீராக வச்சுக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. முக்கியமாக பெண்களுக்கு ஹார்மோன் இன்பேலன்ஸ் பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதனால தான் பெண்களுக்கு வந்து முகத்தில் பருக்கள் வந்து அடிக்கடி அதிகமாக வர செய்யும். இது ஹார்மோன் இன்பேலன்ஸ் பிரச்சனையால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இதனால் நம்ம நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பெண்களுக்கு வரக்கூடிய பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வராது, அதுவும் ஹார்மோனால் வரக்கூடிய பிரச்சனை தான். ஸோ நம்ம உடம்புல பெண்கள் உடம்புல உள்ள எண்டோசிரைன் சிஸ்டத்தை பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கு அந்த நெல்லிக்காய் வந்து உதவியாக இருக்கும். ஸோ வந்து நெல்லிக்காயை நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். ஒன்பதாவது பாயிண்ட் என்னென்னா, ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நெல்லிக்காய் உதவியாக இருக்குது. நெல்லிக்காயில் இருக்கும் கால்சியம், பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. இது கொலஸ்ட்ராலையும் குறைக்கும் சக்தி கொண்டது. ஸோ வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் நெல்லிக்காயை நம்ம வெறும் வயிற்றில் காலையில் ஒரு கிளாஸ் நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உடனடியாக வெயிட் லாஸும் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து 10வது பாயிண்ட் என்னென்னா, மூளை சிந்தனையை வந்து மேம்படுத்துறதுக்கு இந்த நெல்லிக்காய் பயன்படுது. நெல்லிக்காயை வெறும் வயிற்றில் நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுடைய நரம்புகள் அனைத்துமே சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் செயல்பட ஆரம்பிக்கும். முக்கியமாக நினைவாற்றல் அதிகரிக்கும், மன நிம்மதியும் அதிகரிக்க செய்யும். அதாவது பள்ளி பருவத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் நெல்லிக்காயை கொடுத்துட்டு வரும்போது அவர்களுக்கு மெமரி பவர் வந்து அதிகரிக்க செய்யும். வேலை செய்பவர்களாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களாக இருக்கட்டும், அனைவருக்குமே நெல்லிக்காய் ஜூஸை காலையில் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா அவங்களுக்கு படிக்கக்கூடிய திறன், அது படிக்கக்கூடிய அனைத்துமே வந்து மைண்டில் நல்லா ஸ்டோர் ஆகக்கூடிய கெப்பாசிட்டி வந்து பல மடங்கு அதிகரிக்க செய்யும். ஸோ வந்து நெல்லிக்காயை நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் நம்ம பிரெயினுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டானிக் மாதிரி, இதனால தான் இது பிரெயின் டானிக் அப்படின்னு சொல்கிறோம். நெல்லிக்காயை நம்ம எப்படியெல்லாம் சாப்பிடலாம்னா, வெறும் வயிற்றில் நெல்லிக்காயை நம்ம அப்படியே கடித்து சாப்பிடலாம், இல்லை ஜூஸாகவும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் வடிவில் எடுக்கலாம். நெல்லிக்காயை பொடி செய்து அதை சாதத்தில் போட்டும் சாப்பிடலாம். இல்லை சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும் நெல்லிக்காய் ஹனியில் ஊற வச்சு, அதாவது தேனில் ஊற வச்ச நெல்லிக்காய் கிடைக்கும். இல்லை அதை வாங்கி நம்ம குழந்தைகளுக்கும் சரி, ஏன்னா எல்லாருக்கும் வந்து பச்சையாக சாப்பிட்றது பிடிக்காது, புளிப்பு தன்மையாக இருக்கும்னு பிடிக்காது. அதனால வந்து தேனில் ஊற வச்ச நெல்லிக்காயை வந்து நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா இது காய வச்ச நெல்லிக்காய்னு விற்கும், இல்லைன்னா அதை கூட நம்ம வாங்கி சாப்பிடலாம். அதிகமாக சாப்பிட வேண்டாம், ஒரு நாளைக்கு 1 இல்லைன்னா 2ங்கிறதே போதுமானது. இந்த நெல்லிக்காயை தினமும் சாப்பிட்டு உங்கள் உடல் நலத்தை மேம்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.